எங்கள் சோழ மண்ணிலே வந்த இன்ப வெள்ளமே.
உயர்நீதிமன்றம் அதிரடி, மீண்டும் களம் இறங்கப் போகும் அமலாக்கத்துறை, மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கும் டாஸ்மாக் ஊழல் விவகாரம். மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய நீதியரசர் டாஸ்மார்க்கில் ஏதோ ஒன்று நடக்கிறது என்று சந்தேக பார்வையை வீசியிருக்கின்றார். ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்துகிட்டு இருக்கிறது. லஞ்ச ஒழிப்புத்துறையானது இந்த டாஸ்மார்க் வழக்கை ஒழுங்கா நடத்தாது, அதனால ஒட்டுமொத்த வழக்கையும் சிபிஐ விசாரிக்க வேண்டும், அதனால டாஸ்மார்க் வழக்கு 42ஐயும் சிபிஐ விசாரிக்கும்படியாக மாற்றி உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்கிறது. இப்படி சிபிஐக்கு வழக்கை எப்போ மாற்றுவாங்கன்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில மீண்டும் மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் புகழேந்தி அவர்கள் அதிரடியான கருத்தை தெரிவித்திருக்கின்றார். டாஸ்மார்க்கில் ஏதோ ஒன்று நடக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். இந்த வார்த்தையை சொல்வதனால எப்படி அமலாக்கத்துறை மீண்டும் களமிறங்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதை தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. மதுரை மண்டலத்தினுடைய மேனேஜராக இருக்கக்கூடியவங்க ராஜேஸ்வரி, திருமங்கலத்தில் டாஸ்மார்க் கடைகளுக்கு சூப்பர்வைசராக பணிபுரியன்றவங்க செல்வம். இவங்க ரெண்டு பேரும் மதுரை மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கடையிலையும் அனுதினமும் 5000 ரூபாய் லஞ்சம் கலெக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதை கொடுக்காதவங்களுக்கெல்லாம் பெரிய டார்ச்சரே பண்ணியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த கடையிலிருந்தும் திரட்டி எப்படியெல்லாம் பங்கு போடுறோம், யாருக்கெல்லாம் போகுது அப்படின்னு இந்த செல்வமும் டாஸ்மாக்குடைய மேனேஜராக இருக்கக்கூடிய ராஜேஸ்வரியும் பல தருணங்களில் ஃபோனில் பேசிட்டு இருக்காங்க. இதை டாஸ்மாக் கடைகளில் வேலை பார்க்கக்கூடிய மாயக்கண்ணன், முருகன், ராமசாமி இவங்க 3 பேரும் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் ரெக்கார்ட் பண்ணாங்க? சிம்பிள் தானுங்க. பாட்டில் விற்குதோ இல்லையோ, பொழுதானா இந்த ராஜேஸ்வரிக்கும் இந்த செல்வத்துக்கும் 5000 ரூபாய் கமிஷன் கொடுத்துடணும். அதற்கு பிறகு வித்துதுன்னா நீ டாஸ்மாக்கில் போய் பணத்தை கட்டி இவ்வளோ பாட்டில் வித்துது, இவ்வளோ பணம் வந்தது அப்படின்னு கட்டி கணக்காட்டு. கணக்கில் வராமல் நீங்கள் 5000 ரூபாய் கொடுத்துடணும்பா ஒரு கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 பேருக்கும் நெருக்கடி கொடுத்துருக்காங்க. பொறுத்து பொறுத்து பார்த்தவங்க நேரடியாக தமிழக அரசாங்கத்தினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு புகார் அளிச்சிருக்கிறாங்க. இந்த செல்வமும் இந்த ராஜேஸ்வரி மேலாளரும் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் பேசினாங்களோ அந்த ஆடியோ பதிவையும் கொண்டு போய் கொடுத்து நடவடிக்கை எடுங்க, தாங்க முடியலைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் லஞ்ச ஒழிப்புத்துறையானது நடவடிக்கை எடுக்குமா? நடவடிக்கை எடுக்கல. அப்படி நடவடிக்கை எடுத்திருந்தா ஏன் பொதுநல வழக்கு போட போறாங்க சென்னை உயர்நீதிமன்றத்தில்? லஞ்ச ஒழிப்புத்துறையானது நடவடிக்கை எடுக்கலீங்க, அதனால சிபிஐக்கு மாத்துங்கன்னு சொல்லிவிட்டு எதற்காக பொதுநல வழக்கை தொடுக்க போறாங்க வெங்கடாஜலபதி என்ற ஒரு வழக்கறிஞர்? அதனால லஞ்ச ஒழிப்புத்துறையானது நிச்சயமா நடவடிக்கை எடுக்காது. ஏன் எடுக்காது? அந்த 5000 ரூபாய் இருக்கு இல்லையா, அந்த 5000 ரூபாய் யாருக்கெல்லாம் பங்கு போகுது அப்படின்றது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். அதை வெளிப்படையா சொல்ல தேவையில்லை. அப்படி இருக்கும்போது 5000 ரூபாய் அடாவடியாக கலெக்ஷன் பண்ணக்கூடிய ராஜேஸ்வரி மீதும் இந்த செல்வத்தின் மீதும் நடவடிக்கை எடுப்பாங்களா? எடுக்க மாட்டாங்க. பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. நாளுக்கு நாள் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளிச்சுக்கிறியா, நடவடிக்கை எடுத்துருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு 5000 ரூபாய் கேட்டவங்க கடைசியில 6000 ரூபாய் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. 5000 ரூபாய் கொடுக்க முடியல, டார்ச்சர் ஆகுதுன்னு சொல்லிவிட்டு தான் லஞ்ச ஒழிப்புத்துறையிலே புகார் அளிச்சாங்க. இப்போ 6000 ரூபாய்னா கொடுக்க முடியுமா? அதனால பொறுத்து பொறுத்து பார்த்தவங்க கடைசியில மீடியாவில் பேட்டி கொடுத்து விட்டாங்க. மதுரை மண்டலத்தில் மேலாளராக இருக்கக்கூடிய சங்கீதாவும் சூப்பர்வைசர் செல்வமும் எப்படியெல்லாம் கலெக்ஷன் பண்றாங்க தெரியுமா? இதற்கான ஆதாரத்தை ஒட்டுமொத்தமாக லஞ்ச ஒழிப்புத்துறை கொடுத்தாலும் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு இந்த மாயக்கண்ணன், இந்த ராமசாமி, இந்த செல்வம் 3 பேரும் பேட்டியளித்து விட்டார்கள். தொழிலாளர் சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வேலையில் இருந்துகிட்டு நிறுவனத்தின் மீதோ இல்ல ஊழியர்கள் மீதோ இல்ல அதிகாரி மீதோ வந்து புகார் தெரிவிக்கிறீங்கன்னா அந்த நிறுவனத்துல புகார் தெரிவிக்கலாம். ஆனா பொது வெளியில வந்து பேட்டி அளிக்க கூடாது ஊடகத்துல. அது தொழிலாளர் சட்டத்துக்கு விரோதமானது. அதனால அந்த நிறுவனத்துடைய மேலாளரை பொறுத்த வரைக்கும் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கலாம், விதிமீறல்ல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிவிட்டு உடனடியாக இந்த ஊழல் தொடர்பாக பேட்டி அளித்ததன் காரணமாக இந்த ராமசாமி, மாயக்கண்ணன், முருகன் இவங்க மீது நடவடிக்கை எடுத்து அவங்கள சஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் இவ்வளோ புகார் தெரிவிச்சாங்களே, இந்த லஞ்ச ஒழிப்புத்துறையானது மேலாளர் ராஜேஸ்வரி மீதும் செல்வம் மீதும் நடவடிக்கை எடுத்தாங்களா அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆவணங்களை லஞ்ச ஒழிப்புத்துறையானது பரிசீலித்திருக்கிறது. ராஜேஸ்வரி மேடம் அவர்களை கூப்பிட்டு விசாரித்திருக்கின்றார்கள். ஆனா விசாரிச்சுட்டு கடைசியில ஏமா நீ போய் உன் வேலையை பாரு போ அப்படின்னு சொல்லிவிட்டு எந்த இடத்துல புகார் எழுந்ததோ அதே துறைக்கு வேலைக்கு அனுப்பிச்சிட்டாங்க, அதே இடத்துக்கும் வேலைக்கு அனுப்பிச்சிட்டாங்க. குறைந்தபட்சம் அவங்க மீது புகார் எழுந்திருக்குதுமா, அதனால மதுரை மண்டலத்துக்கு போக வேணாம், நீங்க திண்டுக்கல் மண்டலத்துக்கு போங்க அப்படின்னு இடத்தையாவது மாற்றிருக்கலாம். அட டாஸ்மாக்ல தானே புகார் வருது, நீங்க பொது விநியோகத்துறை ரேஷன் கடைகளுடைய டைரக்டரா போங்கம்மா அப்படின்னு கூட அனுப்பியிருக்கலாம். ஆனா துறையும் மாற்றல, இடத்தையும் மாற்றல, அங்கேயே போய் அனுப்பிச்சிட்டாங்க. இந்த புகார் தெரிவிச்சவங்களையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. நேரா மதுரை உயர்நீதிமன்ற கிளையில போய் வழக்கு தொடுக்கின்றார்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட ராமசாமி, முருகன் மற்றும் மாயக்கன். அந்த வழக்கு தான் நீதியரசர் புகழேந்தி அவர்களிடத்துல வருகிறது. அவர் இருதரப்பு வாதத்தையும் கேட்கிறார். இருதரப்பு வாதத்தையும் கேட்டுவிட்டு அவர் என்ன கருத்தை தெரிவிக்கிறார்னு பார்க்கும் பொழுது, ஊழல் நடந்திருக்கிறது, நன்றாக தெரிகிறது. ஆவணங்களை லஞ்ச ஒழிப்புத்துறையானது பரிசீலித்திருக்கிறது. ஆடியோவையும் கொடுத்துருக்காங்க. செல்வமும் ராஜேஸ்வரியும் பேசின ஆடியோவையும் கொடுத்துருக்குறாங்க. அதையெல்லாம் லஞ்ச ஒழிப்புத்துறையானது பார்த்த பிறகும் இவங்க மீது நடவடிக்கை எடுக்கல. இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது டாஸ்மார்க்கில் ஏதோ நடப்பது போல நமக்கு தெரிகிறது. டாஸ்மார்க் எதற்காக தொடங்கப்பட்டது? இது நீதியரசருடைய கருத்துங்க. சட்டவிரோதமான மது விற்பனை, கள்ளச்சாராய மது விற்பனை, விஷ சாராயத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய மரணங்கள், இவற்றையெல்லாம் தடுக்க வேண்டும் என்பதற்காக தான் டாஸ்மார்க்கானது நடத்தப்படுகிறது. அரசாங்கமே டாஸ்மாக்கை நடத்துவதனால நம்பிக்கையுடன் மக்கள் நிறைய பேர் வந்து குடிக்கிறாங்க. உடல் நலமானது கெட்டு போயிருக்கிறது. இப்படி உடல் நலத்தை கெடுத்து வந்து குடித்து அழிகின்ற மக்களுக்கு துரோகம் செய்கிற மாதிரி டாஸ்மார்க்கில் ஊழல் நடக்குது. ஸோ எந்த நோக்கத்துக்காக டாஸ்மார்க் அரசாங்கம் நடத்துதோ அந்த நோக்கம் என்பது நிறைவேறாமையே போயிடு. அதனால டாஸ்மார்க்கில் ஊழலை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. ஆனால் டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்த விஷயத்தை ஒட்டுமொத்தத்தையும் ஆவணங்களாக தொகுத்து பார்க்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த டாஸ்மார்க்கிலும் ஏதோ நடக்கிறது. ஆனா என்ன நடக்கிறது என்பதை பற்றி எல்லோருக்கும் தெரியும். ஆனா நடவடிக்கை பாயல அப்படின்னு நீதியரசர் வந்து சொல்லிட்டு டாஸ்மார்க்கில் நடக்கக்கூடிய ஊழல் தொடர்பாக ஊடகங்களுக்கு பேட்டி அளித்தது சட்ட விதிமீறல் என்றாலும் கூட அந்த சட்ட விதிமீறலின் அடிப்படையில் அவங்க பதவியை பறித்தது சரி கிடையாது. நடவடிக்கை எடுக்க வேண்டியவங்க நடவடிக்கை எடுக்கல. ஸோ ஊழல் தடுக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் அந்த அதிகாரியை இடமாற்றிருக்க வேண்டும். இடமும் மாற்றவில்லை. ஸோ ஊழல் தொடர்பான ஆவணங்கள் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த ஆவணங்களின் அடிப்படையில் என்ன நடவடிக்கை எடுத்தோம் அப்படின்றதையும் புகார் தெரிவிச்சவங்களுக்கு பதிலாக சொல்லவே இல்லை. மொத்தமாக டாஸ்மார்க்குள்ள நடக்கின்ற விஷயங்கள் மர்மமா இருக்கிறது. ஆனா இவங்க மீது மட்டும் எதற்காக நடவடிக்கை எடுக்கணும்? சட்ட விதிமீறலாகவே இருந்தாலும் இவங்க மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை ரத்து பண்ணி மீண்டும் பணி வழங்குமாறு உத்தரவிடுகின்றோம் அப்படின்னு சொல்லிவிட்டு 3 பேரும் ஊழல் நடந்ததை அம்பலப்படுத்தினாங்களே அவங்களுக்கு பணி வழங்குமாறு நீதியரசர் புகழேந்தி அவர்கள் அதிரடியாக உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். டாஸ்மார்க்கில் ஒரு அதிகாரி தினந்தோறும் வந்து 5000 ரூபாய் கணக்கில் வராததை எனக்கு கமிஷனாக கொடுன்னு கேட்குறாருன்னா அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த டாஸ்மார்க்கிலும் எவ்வளவு பணம் கணக்கில் இல்லாமல் வரும்? ஒருத்தருக்கு கணக்கில் இல்லாமல் 5000 ரூபாயை தூக்கி தரணும்னா அந்த கடைக்கு குறைந்தபட்சம் 6000 ரூபாயாவது வரணுமே. 1000 ரூபாய் நாம வச்சுக்கிட்டு 5000 ரூபாய் தானே அப்போ தானே அள்ளி கொடுக்க முடியும். அப்படின்னா ஒரு டாஸ்மார்க் கடையில் எவ்வளோ பேர் குடிக்கணும்?
ஸோ பாட்டிலுக்கு மேலே 10 ரூபாயிலிருந்து 30 ரூபா வாங்குறாங்கன்னா ஒரு நாளைக்கு பாட்டில் விலையை தாண்டி 5000 ரூபாய் மதுரை மண்டலத்தில் இருக்கக்கூடிய ராஜேஸ்வரி மேடத்துக்கும் செல்வத்துக்கு மட்டும் ஒரு கடையிலிருந்து போனோம்னா ஒட்டுமொத்த தமிழ்நாடும் குடிச்சாதான் இந்த அளவுக்கு பணத்தை கலெக்ஷன் பண்ண முடியும். ஸோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேரும் குடிநோயாளியாக மாறிட்டாங்களா? இது ஒரு வேதனையான ஒரு நிகழ்வாக இருந்தா கூட மீண்டும் களமிறங்க போகுது அமலாக்கத்துறை. ஏன்னா ஜூலை மாதம் வரைக்கும் விரிவான பதிலளிங்க, காத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு தடை விதித்து விட்டு இந்த வழக்கை தள்ளி வச்சிருக்குது உச்ச நீதிமன்றம். ஆனா டாஸ்மார்க்குடைய தலைமை அலுவலகத்தில் சோதனை செய்ததும் அதனுடைய தொடர்ச்சியாக திரைப்படத்துறையிலும் சரி, அதோட உதயநிதி ஸ்டாலினுடைய உதவியாளராக இருந்த நிதிஷ் அவருடைய வீட்லையும் சரி ரெய்டுக்கு போகின்ற போது அவங்க அத்தனை பேரும் தப்பிச்சு வெளிநாடு ஓடிட்டாங்க. இவங்க தப்பித்து விட்டார்கள் என்ற விஷயமானது அமலாக்கத்துறைக்கு தெரியும். அவங்கள பிடிக்கலையாப்பா, அவங்க இந்தியாவுக்கு கொண்டு வரும்படியான முயற்சி செய்யலையே அப்படின்னு சொல்லுகின்ற போதுதான் ஒரு சட்ட வல்லுநர் யூடியூப்ல கருத்து தெரிவித்திருந்தார். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அவங்க தப்பிச்சு போனது அமலாக்கத்துறைக்கு நல்லாவே தெரியுங்க. அவங்க எந்த பிளைட்ல போனாங்க என்ற விஷயம் வரைக்கும் அமலாக்கத்துறைக்கு தெரியுங்க. ஆனா அதே பிளைட்ல அமலாக்கத்துறையினுடைய ஒரு ஆள் போயிருப்பாருங்க. எங்க இறங்குறாங்க, யாரை சந்திக்கிறாங்க, எவ்வளோ பெரிய நெட்வொர்க்கு, எல்லாவற்றையும் அமலாக்கத்துறையானது ஒட்டுமொத்தமாக தீவிரமாக கண்காணிக்கும், மொத்த தரவுகளையும் கொண்டு வரும். உச்ச நீதிமன்றத்தில் மொத்தமாக கொடுப்பாங்க. பிறகு வெளியுறவுத்துறை மூலமாக உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் அங்கிருந்து அவங்கள நாடு கடத்த சொல்லுவாங்க. அவங்க மீண்டும் வந்து சென்னை ஏர்போர்ட்லேயே இறங்குவாங்க, இல்லை டெல்லி ஏர்போர்ட்லேயே இறங்குவாங்க. அங்கே அமலாக்கத்துறையானது கைது செய்யும். இப்படி தப்பிச்சு போனதுனால ஒட்டுமொத்த நெட்வொர்க்கையும் நாம பிடிக்க முடியும். வெளிநாட்டிலிருந்து யார் இயக்குகின்றார்கள், இங்கிருந்து யார் இயங்குறது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் அமலாக்கத்துறையானது நெட்வொர்க்கை பிடிப்பதற்காக கண்காணித்துக் கொண்டிருக்குது. நிச்சயமா பிடிக்கும் அப்படின்னு சொல்றது ஒரு புறம் இருந்தாலும், இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளையினுடைய நீதியரசர் டாஸ்மார்க்ல ஏதோ நடக்கிறது, ஒரே ஒரு கடையில மட்டும் சொல்லலைங்க, அவரு ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மார்க் கடையிலும் ஏதோ ஒன்று நடக்கிறது. ஆவணங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த ஒரு கடையில இவ்வளோ பெரிய ஊழல் நடக்குதுன்னா அப்ப தமிழகம் முழுவதும் சிட்டிக்குள் இருக்கக்கூடிய கடையில, அதனால இந்த ஊழலை அனுமதிக்க கூடாது அப்படின்னு கருத்து தெரிவித்திருப்பதனால இந்த கருத்தை அமலாக்கத்துறையானது உச்ச நீதிமன்றத்துல வலுவாக வைக்கும். மதுரை உயர்நீதிமன்றத்துடைய நீதியரசர் ஆவணங்களை பார்த்துவிட்டு டாஸ்மார்க்ல ஊழலை அனுமதிக்க கூடாது, லஞ்ச ஒழிப்புத்துறையானது ஆவணங்களுடன் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கல, புகாருக்கு உள்ளானவர்கள் மீண்டும் பணியமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள், சோ லஞ்ச ஒழிப்புத்துறையை நம்ப முடியாது, எங்களுக்கு விசாரிப்பதற்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு வந்து நீதியரசர் புகழேந்தி அவர்கள் தெரிவித்த கருத்தின் அடிப்படையில் அமலாக்கத்துறையானது உச்ச நீதிமன்றத்தில் வாதத்தை வைக்கும். சென்னை உயர்நீதிமன்றமானது ஏற்கனவே அமலாக்கத்துறை தந்த ஆவணங்களை பார்க்கின்ற பொழுது அரசியல் பூர்வமாக நீங்க தெரிவிக்கின்ற கருத்தெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, நீங்க மக்கள் முன்பாக அதை வச்சிடுங்க, மனித உரிமை மீறல் இருந்ததோ இல்ல கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக அமலாக்கத்துறை செயல்படுகிறதோ அதையெல்லாம் மக்கள் மன்றத்தில் வச்சுக்கோங்க, ஆனா நீதிமன்றத்துக்கு ஆவணங்கள் தான் செல்லும். அமலாக்கத்துறை தந்த ஆவணத்தின் அடிப்படையில் நாம பார்க்கின்ற பொழுது நீங்க அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஒத்துழைக்கணும் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றமும் கருத்து தெரிவித்து தடையை நீக்கி விசாரணைக்கு உத்தரவிட்டது. அதையும் கண்டிப்பாக அமலாக்கத்துறையானது கொண்டு போய் உச்ச நீதிமன்றத்தில் கருத்தா தெரிவிப்பாங்க. மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நீதியரசர் புகழேந்தி தந்த விஷயத்தையும் உச்ச நீதிமன்றத்தில் வைப்பாங்க. நிச்சயமாக அமலாக்கத்துறையானது ஜூலை மாதத்துக்கு பிறகாக மீண்டும் களமிறங்கும். அப்போ யாரெல்லாம் இன்னைக்கு தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நிம்மதியா இருக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேரும் விசாரணை வலயத்துக்குள்ள வருவாங்க, தப்பிக்க முடியாது. இதையெல்லாம் தாண்டி டாஸ்மார்க் ஊழலானது தமிழக மக்கள் மனங்கள்ல இருந்தும் நினைவில் இருந்தும் கொஞ்சம் விலக்கி வைக்கப்பட்டது. டாஸ்மாக்ல இவ்வளோ கோடி ஊழலா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த, திங்க் பண்ணிட்டு இருந்த மக்களுடைய மனங்கள் கொஞ்சம் திசை திருப்பி பிரதமரை நம்ம முதலமைச்சர் ஏன் போய் சந்தித்தாரு, நிதி ஆயோக் கூட்டத்துல பேச வேண்டியது எதற்காக தனித்து சந்தித்து பேசினாரு, கூட்டணி கட்சிகள் விளக்கம் கேட்க எதிர்கட்சிகள் பரபரப்பா வந்து பாத்தீங்கன்னா குற்றச்சாட்டு வைக்கின்ற இந்த தருணத்துல டாஸ்மார்க் ஊழல் என்பது கொஞ்சம் மக்கள் மனங்கள் இருந்து மறந்து இருந்தது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி கூட சில கருத்துக்களை முதல்வரை நோக்கி வச்சிருக்கிறாரு. என்னவோ பிரதமரை சந்தித்த மாதிரியும் 1000 கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு அள்ளி வந்த மாதிரியும் தொடர்ச்சியாக நான் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துகிட்டேன், அதுவும் பிரதமரை சந்தித்து கோரிக்கை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புருடா விட்டுருக்கீங்க. போதும் போதும் உங்களுடைய அலப்பறை. வெத்து வேட்டா வெறுங்கையுடன் திருமணத்துக்கு இவ்வளவு பெரிய அலப்பறையா? நீங்க உங்க குடும்பத்தை காப்பாத்த தான் போனீங்க. ஆனா மாநில உரிமை என்றால் கையோடு வருகின்ற பொழுது ஏதாவது கொண்டு வந்திருக்கணுமே, ஒத்த பைசா வராம எதுக்கு உதார விட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம எடப்பாடி பழனிசாமி கூட டாஸ்மார்க் ஊழலை பற்றி பிரதானமாக 1000 கோடி ரூபாய் பற்றி பேசாம நம்ம பிரதமரையை முதல்வர் சந்தித்தை மட்டும் பேசினாரு. ஸோ மொத்தத்துல டாஸ்மார்க் ஊழல் மறக்கடிக்கப்பட்டாலும் இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்ற கலையினுடைய நீதியரசர் புகழேந்தியவர்கள் டாஸ்மாக்ல தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய டாஸ்மார்க் கடையில ஏதோ ஒன்று நடக்கிறது, ஆவணங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த ஊழல் அனுமதிக்க கூடாது என்று தெரிவித்திருக்கின்ற கருத்து மூலமாக டாஸ்மார்க் ஊழல் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. தமிழகத்துல மீண்டும் ஊடகங்கள் பிரேக்கிங் நியூஸ் போட ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ சிக்கலோ சிக்கல் தான், யாரும் தப்பிக்க முடியாது. ஆனா கொஞ்சம் காத்திருக்கணும் ஜூலை மாசம் வரைக்கும். நன்றி நண்பர்களே.